SU-57 India Russia கிட்டேருந்து வாங்க போகிறாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே இருக்குது. அது சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இரண்டு நாட்டு தலைவர்களுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான டெலிஃபோனிக் கான்வர்சேஷன்ன்றது இப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது கூடவே சேர்த்து பார்த்தோன்னா இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் நடுவில் 1979க்கு அப்புறமா கடைசியாக வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை இல்லை அமைதி ஒப்பந்தம், இந்த பீஸ் ட்ரீட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது சைன் பண்ணப்பட்டதுக்கப்புறமா எப்பவும் இல்லாத அளவுக்கு போர் பதற்றமானது அதிகமாகியிருக்கு. கடந்த 3 நாட்களில் 9 முறைகளுக்கும் அதிகமாக இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் பாராட்ரூப்பர்ஸை இந்த மாதிரி மோட்டார் பவர்டு கிளைடர்ஸை வச்சு இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்து கீழே இறக்குற மாதிரி ட்ரைனிங்கில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய செய்திகளை இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். செட்டப்பை பற்றி யோசிக்காதீங்க, ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தான் இருக்கும். I think இந்த வீடியோவில் எக்கோவும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அதை ரெடியூஸ் பண்ண பார்க்குறோம். ஸோ உங்களுக்கே தெரியும், நமக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேலை போயிட்டுருக்கு. ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பேச நேரத்தை வீணடிக்காமல் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே Tamil Pokkisham TP Trendings. Sinai Peninsula இஸ்ரேலோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, எகிப்தோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். இதை வந்து கடைசியாக வந்து இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் ஒரு போர் நடந்தப்போ ஒட்டு மொத்தமாக இஸ்ரேல் தான் அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனாலும் திரும்பவும் அமெரிக்காவோட அறிவுறுத்தலின் பேரிலும் திரும்பவும் இரண்டு நாடுகளுக்கு நடுவில் நார்மலைசேஷன் ஏற்படுறதுக்காகவும் இந்த ஒரு கைப்பற்றப்பட்ட பகுதியை இஸ்ரேல் எகிப்துக்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு சினாய் பெனின்சுலாவை பார்த்தோன்னா ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ஸ்ட்ராட்டஜிக்கலி இஸ்ரேலை கவுண்டர் பண்ணுனா இது எகிப்துக்கு வேணும். இப்படிப்பட்ட இந்த பகுதியில் இஸ்ரேலுக்கு எதிராக ஏகப்பட்ட இராணுவ தளங்களும் விமானப்படை தளங்களும் எகிப்தால இந்த இடத்துல நிர்வகிக்கப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பகுதிகளில் எகிப்தோட பாரா ட்ரூப்பர்ஸ் பிரிகேட் கடந்த 19ஆம் தேதி ஒரு முக்கியமான எக்ஸசைஸை பண்ணுறாங்க. இப்படி பண்ணதோட விளைவு என்னன்னா, 500க்கும் அதிகமான எகிப்தோட ஏர்பான் டிவிஷனை சேர்ந்த பாராட்ரூப்பர்ஸை இந்த இடத்துல பாராஷூட் உதவியோட கீழே குதிக்க வைக்கிறாங்க. ஆனால் இது பெரிய பேசு பொருளாக இப்போ மாறல. அதையும் தாண்டி என்ன ஒரு விஷயம் பெருசாக மாறுக்குன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவங்க இஸ்ரேலுக்குள்ளே எப்படி நுழைஞ்சாங்களோ இந்த மோட்டார் பவர்டு கிளைடர்ஸை கொண்டு வந்து ஒரு சின்ன செட்டப் மாதிரி பண்ணி அதை கொண்டு வந்து இஸ்ரேலை அவங்க இன்வைட் பண்ணாங்க. எக்ஸாக்டாக அதே மாதிரி ஒரு ரெப்ளிகாவை இந்த இடத்துல எகிப்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு புதுமையான விஷயமா? இதுக்கு முன்னாடி இது எகிப்து பண்ணவே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு 10 வருஷம் டைம்ல எடுத்து பார்த்தோன்னா 4லேருந்து 5 முறை இந்த மாதிரி சில இன்சிடென்ட்ஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அதிகப்படியாக ஒரு 500 வீரர்கள் வரைக்கும் பயன்படுத்தி சினாய் பெனின்சுலாவில் பண்ணியிருக்கிறது இதுதான் ஒரு மேஜரான முறை. ஸோ இது இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் நடுவில் ஒரு பெரிய ஸ்பார்க்கை இப்போ உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். அதில் எகிப்துக்கான இஸ்ரேலிய தூதரெல்லாம் ஓப்பனாக இப்போ அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா 1979களில் இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை இல்லை ஒரு அமைதி ஒப்பந்தமானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் மீறுற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே செல்றது ரெண்டு நாட்டுக்கும் நல்லது இல்லைன்னு ஓப்பனாக அவங்களோட ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ எகிப்துக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போர் ரொம்ப பல முக்கியமான திருப்பங்களை இப்போ சந்திச்சுட்டு இருக்குன்னு சொல்லலாம். சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. ஆனால் அப்படி நடந்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைனை கூப்பிடல. இப்போ விஷயங்கள் எல்லாம் எப்படி போகுதுன்னு நல்லா கவனிங்களேன். அமெரிக்கா உக்ரைனோட மினரல்ஸை எடுத்துக்க போகிறாங்க, ரஷ்யா உக்ரைனோட நிலங்களை எடுத்துக்க போகிறாங்க. ஆனால் இந்த கடன் ஒரு கேள்வி இருக்குல்ல, இந்த கடன் யார் கையில் போக போகுது, இல்லை இந்த கடனை யார் எடுக்க போகிறாங்கன்னு? வேற யாருமே இல்லை, ஏமாந்து நிற்கிற ஐரோப்பிய ஒன்றியத்தோட தலையில தான் இந்த ஒட்டுமொத்த கடனும் கட்டப்பட போகுது. நான் இது இப்படி சொல்கிறதுக்கு மெயினான ஒரு காரணம் இருக்குது. யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. 30,000க்கும் அதிகமான பீஸ் கீப்பர்ஸை கொண்டு போயிட்டு நிப்ரோவஸ் பகுதியிலையும் ஜாப்ரோசேஷியா பகுதிகளையும் இன்னும் உக்ரைன் சென்ட்ரல் உக்ரைன் பகுதிகளிலையும் ஒரு 30,000க்கும் அதிகமான நபர்களை நிற்க வைக்கணும்னு. இந்த ஒரு சின்ன மேப்பை பாருங்கள், இதை நீங்கள் பார்க்குறப்பவே தெரியும் ரஷ்யாவோட forward movements. In case Russia Ukraine போர் நிற்கலை, பீஸ் கீப்பர்ஸ் யாராச்சும் உள்ளே வந்தாங்கன்னா அவங்க உள்ளே வரக்கூடிய பகுதிகள் எல்லாமே இந்த பிரிட்டன் கொடுத்துருக்கக்கூடிய அந்த திட்டத்தில் இருக்குது. ஸோ அமெரிக்கா இந்த யுத்தத்தை முடிக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ரஷ்யா இந்த போரை முடிக்கணும்னு நினச்சாலும் சரி, அதுக்கு பிரிட்டன் இந்த இடத்துல விட போகிறது கிடையாது. அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இந்த இடத்துல இல்லை. ஸோ திரும்பவும் ரஷ்யா உக்ரைன் போரை பெருசாக வளர்க்குறதுக்கு இந்த இடத்துல பிரிட்டன் இவ்வளோ முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில் ஏமாந்து நிற்க போகிறது ஐரோப்பிய ஒன்றியமும் உக்ரைனும் மட்டும்தான். ஏன்னா ரெண்டு நாடுகளும் அவங்களோட வளங்களை, உக்ரைனோட வளங்களை பிரிச்சுக்க போகிறாங்க. 14 ட்ரில்லியனுக்கும் அதிகமான இயற்கை வளங்கள் இப்போ ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உக்ரைன் பகுதிகளில் இருக்குது. இந்த 14 ட்ரில்லியன்ன்றது இந்த மாதிரி 3 ரஷ்யா உக்ரைன் போரை எல்லா பொருளாதார தடைகளும், அதாவது ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து 2022லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 16 செட் ஆஃப் பொருளாதார தடைகள் போட்டிருக்காங்கல்ல, அந்த மாதிரி 16 செட் ஆஃப் பொருளாதார தடைகள் போட்டாலும் 3 முறை ஓவர் கம் பண்ணக்கூடிய அளவுக்கு சரிசமமான பொருள் அங்கே உக்ரைனோட பூமிக்குள்ளே இருக்குது. மீதி இருக்கக்கூடிய மிச்ச நஞ்ச வளத்தையும் அமெரிக்கா எடுத்துக்க போகிறாங்க. ஸோ இந்த கடன் என்ற அந்த ஒரு பகுதி மட்டும் ஐரோப்பிய ஒன்றியத்திலையும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்த உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணக்கூடிய முக்கியமான நாடுகளோட தலையிலையும் விடிய போகுது. இதை யாராலையும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனால் இதில் ஒரு பெரிய பிளாக் ஷிப் ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்கு. யாரான்னு கேட்குறீங்களா? அமெரிக்காவோ யூகேவோ யூரோப்பியன் யூனியனோ உக்ரைனோ யாருமே கிடையாது. இந்த ரஷ்யா உக்ரைன் போர்னால மறைமுகமாக அதிகமான ஆதாயம் அடைஞ்சிட்டு இருக்கிறது சைனா தான். இப்போ அந்த சைனாவுக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தே ஆகணும். ஏன்னா அப்படி நடந்தால் தான் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் அதிகமான ஆயிலை இவங்க வாங்கி அவங்களோட எக்கானமியை பூஸ்ட் பண்ண முடியும். ஸோ ரஷ்யா உக்ரைன் போர் நிற்க போகிறது யாருக்கு பெரிய ஒரு சோக செய்தியோ இல்லையோ, இந்த இடத்துல சீனாவுக்கு ஒரு பெரிய லாஸாக மாறப்போகுது. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் நின்றுச்சுன்னா ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவோட கவனம் இந்த பக்கம் சைனாவை நோக்கி திரும்பிடும். இதை கண்டிப்பாக சைனா விரும்ப மாட்டாங்க. ஸோ விஷயங்கள் எல்லாமே ஹீட்டப் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் நடக்க போகுது. வெயிட் பண்ணிட்டு இருங்க, எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா அப்டேட்டில் பார்ப்போம். நம்ம இந்தியாவை பற்றி வருவோம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை அதுக்கு முன்னாடி உக்ரைனை பற்றின ஒரு நியூஸும் இருக்குது. என்னன்னா MiG-29 இந்த கோஸ்ட் ஆஃப் கியூன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை பார்த்துருப்பாங்க. இப்போ திரும்பவும் அதேமாதிரி பிளாக் கலர் பெயிண்டட் MiG-29 எடுத்துகிட்டு வந்து உக்ரைன் இந்த இடத்துல இறக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இது இறக்குனது ஒரு பெரிய விஷயமா மாறல. அதோட நோஸ் பகுதியில் ஒரு ஒயிட் எம்ப்ளம், இதை வந்து கோஸ்ட் ஆஃப் கியூவோட அந்த மார்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த MiG-29 இப்போ வெளியில் வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய டிபேட்டே கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை சைக்காலஜிக்கலாக உக்ரைன் இந்த இடத்துல அடிக்கிறாங்களோ, சைக்காலஜிக்கலாக ரஷ்யாவை டைட் பண்ணுறதுக்காக அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணுறாங்களோன்னு. ஆல்மோஸ்ட் இது ஒரு 80% சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ்க்காக மட்டும்தான். ஏன்னா இந்த கோஸ்ட் ஆஃப் கியூன்னு கூடிய ஒரு கான்செப்ட் அதிகமாக ரஷ்ய விமானிகளை ஓட விட்டவர், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப பெரிய விஷயமா மாறுச்சு. திரும்பவும் அதேமாதிரி இந்த கெமஃப்ளாக் பேட்டர்னை மாற்றிருக்காங்க. இதில் எல்லாருக்குமே ஒரு டவுட் வரணும், என்னடா கெமஃப்ளாக் பேட்டர்னை மாற்றினா இது எப்படி பெரிய விஷயமா மாறிடுன்னு. பொதுவாக இந்த விமானங்களோட நிறங்கள் இல்லை அதோட கெமஃப்ளாக் பேட்டர்ன்ன்றது ரெண்டு விஷயங்களுக்காக உருவாக்கப்படும். ஒன்று, விஷுவலி அந்த விமானம் வந்து வானத்தில் பறந்துட்டு இருக்கப்போ இல்லை டெசர்ட் பேஸ்டு ஆப்ரேஷன்ஸ். இப்போ இஸ்ரேலோட F-16லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்து பார்த்தோம் இல்லை அது ஒரு கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் சர்ஃபேஸோட ஒத்து போகிற மாதிரி இந்த பேல் எல்லோ கலரில் அடிச்சு வச்சிருப்பாங்க, ப்ரௌனிஷ் கலர்லேயும் இருக்கும். இது வந்து விஷுவலி பார்க்குறப்போ பைலட்டுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. F-22 Raptor, F-35 இதெல்லாம் வந்து அதிகமாக இந்த இன்ஃப்ராரெட் அப்சர்விங் மெட்டீரியலோட இருக்கும். RCS radar absorbent material, F-22 Raptor, F-35லாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி இந்த IR absorbent material use பண்ணியிருப்பாங்க. Su-30, Su-35லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வானத்தோட ஒத்து போகிற மாதிரி, அதாவது அந்த நீல கலர் கெமஃப்ளாக் பேட்டர்ன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. விஷுவலி டே டைமில் இந்த விமானங்களை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விமானங்கள் இருக்குல்ல, இந்த விமானங்களோட இந்த கெமஃப்ளாக் பேட்டர்னில் இன்ஃப்ராரெட் சிக்னேச்சர்ஸை மியூட் பண்ணுறதுக்கும் இல்லை அதோட அந்த ஹாட் ஸ்பாட்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா IR சீக்கரில் ஒரு விமானம் பறந்துட்டு இருக்குன்னா நம்ம நேராக பார்க்குற மாதிரியோ இல்லை 3D அனிமேஷனில் பார்க்குற மாதிரியோ தெரியாது. ஒரு விமானத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 இடங்களுக்கும் அதிகமான ஹாட் பாயிண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும், இல்லை அது ஹாட் ஸ்பாட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளிகளை வச்சு தான் இந்த இடத்துல இப்படி ஒரு விமானம் வந்துட்டு இருக்கிறத இன்ஃப்ராரெட் சீக்கர், அதாவது வெப்ப கதிர் அலைகளை உமிழக்கூடிய அந்த விமானத்தை இந்த ஒரு சென்சார்னால கேப்சர் பண்ண முடியும். அப்படி உமிழக்கூடிய அந்த ஹாட் ஸ்பாட்ஸில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை சீராக கடத்துறது தான் இந்த ஒரு பெயிண்டிங்கோட வேலை. அதில் மெயினாக சொல்லக்கூடிய விமானங்கள் F-22 Raptor, Eurofighter Typhoon, F-35, ரஷ்யாவுடைய Su-57, இந்த மாதிரி விமானங்கள் அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ்க்காக இந்த ஒரு கான்செப்டை திரும்ப உக்ரைன் இறக்கியிருக்காங்க. Su-57 Russia India இந்த ஒரு டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு டெலிஃபோனிக் கான்வர்சேஷன்றது இந்த ரெண்டு நாட்டோட தலைவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக இந்த Su-57 டீலை மையப்படுத்தி. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து F-35 நம்ம வாங்குறதுன்றது இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. F-35 கண்டிப்பாக இந்தியா வாங்க போகிறது கிடையாது. இப்போ Su-57 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இதை இந்தியா வாங்கணும். இதுக்கான நிறைய அட்வான்டேஜஸ் சொல்கிறாங்க. ஏன்னா Su-57 நம்ம வாங்குறது மட்டும் இல்லாமல் AMCA ப்ராஜெக்ட்ன்றது தள்ளி போயிட்டே இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம இந்த விமானங்களை வாங்கணும்னா நம்மளால் அடுத்த செட் ஆஃப் விமானங்கள் Su-57 மட்டும் இல்லாமல் இதோட ஒரு அப்டேட்டட் வேரியண்ட்டை நம்மளோட தொழில்நுட்பத்தில் நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ AMCன்றது 5th gen fighter ஜெட்டாக மட்டும் இல்லாமல் 5+ ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டா. ஏன்னா நம்மளோட ரைவல்ரியாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கூடிய சீக்கிரத்தில் சைனா கிட்ட இருந்து 5th gen ஏர்கிராஃப்ட்டும் வாங்க போகிறாங்க. சைனா ஆல்ரெடி 6th gen வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ இந்த டெக்னாலஜிக்கல் கேப்பை நம்ம உடனடியாக தீர்த்து வைக்கணும்னா Su-57 தான் பெஸ்ட் ஆப்ஷன்னு திரும்பவும் அந்த டிபேட் ஹீட்டப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி நான் நிறைய முறை கேட்டுட்டேன். இருந்தாலும் ஒன் லாஸ்ட் டைம், எந்த விமானம் இந்தியாவுக்கு தேவை? அது மட்டும் இல்லாமல் எகிப்து இப்போ பண்ணக்கூடிய விஷயங்கள் உண்மையிலே ஒரு போர் சூழலை குறிக்குதா, இல்லை வேறு ஏதாச்சும் சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ மதுரை எங்கிருந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.